நேயர்களுக்கு அனைவருக்கும் ஒரு வணக்கம். உங்களுக்காக இந்த தொகுப்பு அனைவரும் கேட்டு மகிழ்ந்து அம்மன் அருள் பெறுக.
தர்மன் பாலு குழுவினர் பம்பை உடுக்கை இசையில் அதிரடி சாமியாட்டம். தர்மன் பாலு குழுவினர் பம்பை உடுக்கை இசையில் அதிரடி சாமியாட்டம்.
செல்லியம்மா உனக்கு வந்தானங்களும் அதே அதிகாரம் அம்மா. செல்லியம்மா தாயங்க தீண்டுவதே உன் சந்து காடாகும் அம்மா. இந்த ஜெகதான எல்லையில் தீர்க்கமாய் அணிந்ததுரே இந்த மாடுக்கண் முதலான மறவாத பயிர் பச்சை பேராகி விளைவதம்மா. இந்த நித்தம் மழை பெய்வதும் உமது அதிகாரம் அம்மா. அம்மா அங்க சொல்லியே பிரார்த்தனை செய்யாத பேர்களைத்தான் உன்னிடம் தூக்கி அணிந்து விட்டேன் அம்மா. செல்லியம்மா என் துன்பம் என்ன வந்தவர்க்கே செல்லியம்மா தாய உன் ஆலயத்தில் அங்க நயனமாய் கவனி சொல்வாய். இது தப்பாது உன் வாக்கு தலசிரம்பில் புவனேஸ்வரியே. இந்த அழகான எல்லார் மேடு கிராமத்தில் சிலமாக வந்திருக்கும் உன் தாயாரே செல்லியம்மா உன் மலர் பாதம் போற்றி போற்றி. செல்லியம்மா நீ ஊராள ஏனம்மா ராணியம்மா ராணியம்மா எங்க நாடகிய அம்மாவ செல்லியம்மா செல்லியம்மா தாயாரே. ஓட்டமெல்லாம் ஓட்டம் பேரி நாடாயா பேரி நாடாயா மணிய ஓடி வரா அம்மாவ செல்லி அம்மா செல்லியம்மா தாயாரே. செல்லியம்மா கோவிந்த மாணி விட்டல்லாவோ எம்மா விட்டல்லாவோ எம்மா கொடவாளங்க செல்லியம்மா வந்தாமாறு செல்லியம்மா தாயாரே. அம்மா ஓட்டமெல்லாம் ஓட்டம் பேரி நாடையா பேரி நாடாயா அம்மா ஓடி வரா அம்மாவ செல்லியம்மா செல்லியம்மா தாயாரே. அரகரா ஆடாத ஆட்டம் ஆடாத ஆட்டம் ஆடி வாரா செல்லியம்மா தாயே தாயே. அம்மா ஓட்டம் ஏறி நடையா ஓட்டம் ஏறி நடையா ஓடி வாரா செல்லியம்மா அம்மா ஆடாத ஆட்டமெல்லாம், ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி வாரா செல்லியம்மா. ஓங்கார சாரதம் கொண்டு, ஓங்கார சாரதம் கொண்டு ஓடி வாரா செல்லியம்மா. தாயே தாயே. ஓங்கார சாரதம் கொண்டு, ஓங்கார சாரதம் கொண்டு ஓடி வாரா செல்லியம்மா. தாயே தாயே. ஓங்கார மாசாரதம் கொண்டு சாரதம் கொண்டு மாடி வர அம்மாவ செல்லியம்மா. தாயாரே மாதானல்லா அம்மா வருவாள் என்ன, வருவாள் என்ன, உன்னை தேடி உன்னை அம்மாவோட காணாதையா. தாயே தாயே. அம்மா ஓங்காரானே கொண்ட போது தாயே கொண்ட போது. யார் மணி வந்தது? சைலண்ட். என்ன இதுங்க ஒரே பாறை கூட்டமாக போச்சு, சும்மா இருக்க மாட்டேங்க. யார் மணி வந்தது? ஏதோ தாய் ஆனடுமே பெண்ணடுமே அடுக்கால முன்னாடுமே இந்த குட்டி குழந்தைலாம் கோத்திரம் முன்னாடுமே தாயே லோகமாத்தா பஞ்சேசர் உன் பாதம் படிக்கிறேம்மா தாயே. ஏதோ இந்த மதுரை வீரனுக்கு ஏதோ இந்த மாவாளகம் பூவாளகம் மக்கள் கொடுக்கலாம்னு எடுத்துட்டு கொடுக்கலாமா அம்மா?
சந்தோஷமா கொடுக்கலாம்.
சரி அம்மா, அப்படி கொடுத்து வந்தால் எந்த குறையும் வரக்கூடாது.
எந்த ஒரு குறைபாடும் வராது.
ஆ சரி, கால் மாட்டில் போய் இந்த அம்மா கிட்ட பழம் வாங்கிக்கோ. வாங்கிக்கிறேன் நான்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.